வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
பிடிக்க மாட்டேங்குது, சனை பிடிக்க மாட்டேங்குது சொல்லிட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் பெரிய பிரச்சனையா சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம பெரும்பாலும் மேய்ச்சல் தான், மேய்ச்சல் மட்டும் தான் வரோம். வேற எந்த தீவனமும் அதிகமான கலப்பு தீவனமும் அடர் தீவனமா தரது கிடையாது. கொடுக்காத பட்சத்துல நமக்கு இந்த மாதிரி மாடு செனை பிடிக்கிறதுல பிரச்சனை வருது. அதுக்கு வந்து நான் பெரும்பாலும் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, தாது உப்பு கலவைன்னு சொல்லுவாங்க. தாது உப்பு கலவை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு அதுல பாத்தீங்கன்னா நம்ம பகுதியில என்னென்ன மேய்ச்சிட்டு வரும்போது சில தாது உப்புகள் கம்மியா இருக்க மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணுது, மாடு செனை பிடிக்கும் போது சில பிரச்சனைகள் வர மாதிரி இருக்கும். ஸோ அதை தவிர்க்க இருக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணோம், தாது உப்பு கலவை அப்படிங்கிறது வந்து மற்ற மழை காலத்துல கொடுக்கலாட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் கோடை காலங்களில் எப்ப தீவன தட்டுப்பாடு கம்மியா இருக்கோ அந்த மாதிரி நேரங்களை வந்து நீங்க இந்த தாது உப்பு கலவை கொடுத்தீங்கன்னா மாடு செனை பிடிக்கிறதுல பிரச்சனை இருக்காது. இன்னொன்று வந்து நான் சொல்ற இந்த கலப்பு தீவனம் பசுந்தீவனம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வருஷம் முழுசா எல்லாத்துக்கும் கொடுக்கறது வந்து முடியாத விஷயம், கஷ்டமா தான் இருக்க மாதிரி இருக்கும். ஆனா வந்து 3 காலங்கள்ல நீங்க வந்து கண்டிப்பா பயன்படுத்தி ஆகணும். 3 காலங்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மாடு கண்ணு போடுறதுக்கு முன்னாடி, மாடு கண்ணு போட்ட பிறகு. ஏன் கண்ணு போடுறதுக்கு முன்னாடி கண்ணு போடுறதுக்கு பின்னாடி சொல்றேன்னு சொல்லுங்க. மாடு பெரும்பாலும் நம்ம பகுதியில ஒரு பழக்கம் இருக்கு. என்னன்னா, மாடு சினையா இருந்ததுன்னா கடைசி காலத்துல தீவனம் வைக்கக்கூடாது. தீவனம் வச்சோம்னா மாடு கண்ணுக்குட்டி பெருத்து போயிடும். அப்பனா கண்ணுக்குட்டி போடும்போது நம்ம பகுதியில வந்து பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. அதனால என்ன ஆகுது, கண்ணு போடுற சிரமம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமா தீவனமே தரது கிடையாது. வெறும் வைக்கோல் மட்டும்தான் கொடுக்குறாங்க. வைக்கோல் என்ன இருக்குமா இருக்கும், வைக்கோல் எதுவுமே இருக்காது. மாட்டோட வயிறு பெரிய வயிறு, கிட்டத்தட்ட 4 வயிறு இருக்க மாதிரி இருக்கு. ரூமன், ரெட்டிகுலம், ஒமேசம், அப்பைமிசம் 4 வயிறு இருக்க மாதிரி இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் வைக்கோல் மட்டும் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும், போய் சேரும். ஆனா வந்து எந்த சத்தும் போய் சேராது. இன்னொன்னு வந்து மாடு சினையா இருக்கும்போது கடைசி மாசத்துல பாத்தீங்கன்னா 2 உயிர் வளரும். கண்ணுக்குட்டி வேகமா வளர பீரியட் பாத்தீங்கன்னா அந்த கடைசி 7ல இருந்து 8 மாசம், 8ல இருந்து 10 மாசம் வேகமா வளருது. அந்த பீரியட்ல நம்ம தேவையான அளவு தீவனம் கொடுக்காத பட்சத்துல பெரும்பாலும் கண்ணு போறதுல பிரச்சனை வருது. கண்ணு போற பிரச்சனை வருது இல்லாம அது இல்லாம அந்த நேரங்களில் பாத்தீங்கன்னா நம்ம மாடு பால் கறந்துக்கிட்டே இருப்போம். வருஷம் முழுக்க பால் கறந்துக்கிட்டே இருப்போம், கறந்துட்டே இருக்கும்ல. எப்ப மாடு கண்ணு போடுதுன்னே நமக்கு தெரியாது. நாளை கண்ணு போடும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் பால் கறந்துக்கிட்டே இருக்கும். அப்படி கறந்துக்கிட்டே இருந்தோம்னா அடுத்த கறவைக்கு வரும்போது பால் இருக்காது. போன கறவைக்கு ஒரு மாடு 10 லிட்டர் கறந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 2 லிட்டரு 3 லிட்டர் தான் பால் கறக்கிற மாதிரி இருக்கும். அந்த கண்ணு போடுறதுக்கு முன்னாடி ஒரு மாசமாவது நீங்க வந்து பால் கறவையை நிப்பாட்டினாதான் அந்த மடி வந்து பால் கறந்துக்கிட்டே இருக்கலாம். 10 மாசம் கறந்துக்கிட்டே இருக்கும்ல, கறந்துக்கிட்டே இருக்கும்போது மடி நிறைய பாதிப்பாகும். மடி திசுக்கள் நிறைய வந்து பாதிப்படைஞ்சு ஒண்ணுமே இதாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஒரு மாசம் கேப் பார்த்தீங்கன்னா அந்த மடிக்காம்பு மறுபடியும் வளர்ந்து திசுக்கள் நல்லா வளர்ச்சிருந்து அடுத்த பால் உற்பத்திக்கு தேவையான உடல் அமைப்பு, உடல் தகுதி, மடி திசுக்கெல்லாம் வந்து சீராகி பால் வரும். இல்லாட்டி பெரும்பாலும் பால் வராது. ஆனா நம்ம என்ன பண்றோம், தீவனம் கொடுக்கறது கிடையாது. நம்ம ஊர்ல இருக்க தவறான ஒரு அணுகுமுறையால தீவனம் தராதனால என்ன, அந்த கடைசி மாசத்துல மாடு ஒடுங்கி போய் தான் இருக்க மாதிரி இருக்கும். பெரும்பாலும் இதை மேய்ச்சிட்டு காட்டு மேய்ச்சிட்டு வருவாங்க, இல்லாட்டி வந்து வீட்டுல வந்து வைக்கோல் மட்டும் வைப்பாங்க. அட்லீஸ்ட் அந்த காலங்கள்ல அட்லீஸ்ட் 1 கிலோ தீவனமாவது கலப்பு தீவனமாவது கொடுத்தாதான் மாட்டோட புரத தேவையும் பிளஸ் வந்து கண்ணுக்குட்டிக்கு தேவையான புரத தேவையும் பூர்த்தி செய்யற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணாதான் அடுத்த கறவைக்கு வரும்போது மாடு வந்து முன் கறவையில முன்னாடி கொடுத்த கறவையோட பால் ஈத்தை விட கொஞ்சம் கூடுதலா கறக்கிற மாதிரி. எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா, இப்ப மொத ஈத்துல வந்து ஒரு மாடு வந்து 8 லிட்டர் பால் கறக்குதுன்னு சொல்லி வச்சுங்க. அடுத்த ஈத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 லிட்டர் பாலாவது, 2 லிட்டராவது கூட 10 லிட்டர் பாலாவது தரணும். ஆனா தரது கிடையாது. காரணம் என்னன்னா நம்முடைய சின்ன சின்ன மூட பழக்க வழக்கங்கள்னு சொல்றது. தெரியாம நான் யாருக்கும் குறை சொல்ல, தெரியாம பண்றது. அதான் சொல்ல அந்த நேரங்கள்ல மெயினா வந்து அந்த கண்ணுக்குட்டி மாடு கடைசி காலத்துல வந்து நீங்க கண்டிப்பா வந்து கறவை தாது உப்பு கொடுக்கணும். கண்டிப்பா வந்து எப்படி தாது உப்பு வந்து எங்களுடைய பல்கலைக்கழக பயிற்சி மையத்துல இருக்கு. பயிற்சி மையம் வந்து பிள்ளையார்பட்டியில இருக்கு சார். ஒரு கிலோ வந்து 80 ரூபா சார். நீங்க தாராளமா நீங்க வந்து எப்ப வந்தாலும், இப்ப இன்னைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம், தாராளமா வாங்கிக்கலாம் சார். அது பாத்தீங்கன்னா கண்ணுக்குட்டிக்கு பாத்தீங்கன்னா 5 லிட்டர் 10 கிராம் வரைக்கும் கொடுக்கலாம். தீவனத்தோட தான் கலந்து கொடுக்கணும். தண்ணியில கலந்து கொடுத்தீங்கன்னா அடியில போய் தங்கிரும். அப்படியே கொடுக்க கூடாது. தீவனத்தோட கலந்து கொடுக்கணுமா. பெரிய மாடுகா இருந்தா 30 கிராம் வரைக்கும் நீங்க கொடுக்கலாம். இதுவே ஒரு இன்னும் பெரிய மாடா, ஜெர்சி மாடா இருக்கு, சாரி கருப்பு வெள்ளை மாடா இருக்கு, ஹெச்எஃப் மாடா இருக்குன்னா நீங்க வந்து 50 கிராம் வரைக்கும் நீங்க தீவனம் கொடுக்கணும். இன்னொன்னு வந்து பால் வற்றிய காலங்கள்ல தீவன தட்டுப்பாடு, தீவனம் முழுசா கொடுக்காத காலங்கள்ல, கோடை காலங்கள்ல கண்டிப்பா நீங்க வந்து தீவனம் இது கொடுக்கணும், தாது உப்பு கலவை கொடுக்கணும். அப்படி நீங்க கொடுக்கலனாட்டி அந்த நேரங்கள்ல வந்து உங்களுக்கு வந்து மாட்டுக்கு தேவையான சத்துக்கள் போய் சேராது. இதனாலதான் பெரும்பாலும் வந்து சின்ன சின்ன விஷயங்களால வந்து நம்ம வந்து மாடு சனை பிடிக்க மாட்டேங்குது, நல்ல மாடா இருக்கமா இருக்கு, சனை பிடிக்க மாட்டேங்குது, பெரிய பிரச்சனையா இருக்கு.